இது வரைக்கும் நான் எக்ஸாமுக்கு படிக்கவே இல்லை, ஆனால் கால் டிக்கெட் வந்துருச்சு, டவுன்லோட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற எதுவுமே படிக்கலையே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியோடு ஒரு சில பேர் இருப்பீங்க. ஸோ எக்ஸாமுக்குலாம் அப்ளை பண்ணோம், நான் புக்கவே தொடலையே, என்னன்னு கூட எடுத்து பார்க்கலையே, நான் கால் டிக்கெட் மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டோம், எக்ஸாமுக்கு போகவா இல்லை வீட்டிலே இருந்துக்கவா அப்படிங்கிற ஒரு மனநிலை நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த காணொலி. ஸோ சூழ்நிலை வந்து எல்லாருக்கும் ஒரே போல் அமைஞ்சது இல்லை. ஸோ ஒரு சிலருக்கு வேலை பளுவின் காரணமாக நீங்கள் படிக்க முடியாமல் இருக்கலாம். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு மனநிலையில் சரி அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலாம் அந்த ஒரு மனநிலையில் இருக்கலாம். ஸோ இப்போ நம்ம கால் டிக்கெட் வந்துருச்சு, அதை சும்மா விட்டுற முடியாது, சரிங்களா? ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம், சரிங்களா? பேசிக்காக நம்ம என்ன பண்ணணும் அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு, ஒருவேளை இந்த எக்ஸாமுக்கு குறைஞ்ச மார்க் எடுத்தால் கூட ஜனவரியில் மத்திய கூட்டுறவு வங்கி வருது. ஸோ அதுக்கு வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், ஸோ இந்த எக்ஸாமில் எந்த தூரம் நம்ம எவ்வளோ எஃபர்ட் போட முடியும் அப்படிங்கிறதான் இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ முதல்ல பேசிக்காக என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா, இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் மார்க் கிடையாது, சரிங்களா? ஸோ அதாவது நீங்கள் எதுவுமே படிக்கலைங்க, நெகட்டிவ் மார்க் கிடையாது. 200 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு 200மே ஏயா போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 40 மதிப்பெண் வந்துடும். 40o 30 மதிப்பெண்ணோ. நீங்கள் வந்து நெகட்டிவ் மார்க் கிடையாதுனால எதுவுமே படிக்கலை, எல்லாமே ஏவா ஆன்சர் போட்டு வரீங்கன்னா ஒரு 30 to 40 questions வந்துடும். 200ல் வந்து இல்லாட்டி ஒரு 50 60 கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இல்லை சியா போட்டு வரீங்கன்னா கூட ஒரு 50 60 கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒன்றுமே படிக்காட்டி கூட உங்களால் மதிப்பெண் எடுக்க முடியும். 200க்கு ஒரு 50 கொஸ்டின் ஏவா போட்டு வந்தால் கூட பண்ண முடியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ இந்த இது இருக்குது, எனக்கு ஒரு 4 நாள் தான் கையில் இருக்குது, ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 200 கொஸ்டின் அவங்க எப்படி கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 170 மார்க்காக கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னொரு 30 மார்க்கு இன்டர்வியூ, சரிங்களா? இந்த 200 கொஸ்டின் அவங்க என்ன பண்ணுறாங்க, 170 மார்க்காக கன்வெர்ட் பண்ணிவிட்டு ரிமைனிங் மார்க்கு 30 மார்க்கு இன்டர்வியூ வச்சுக்காங்க. ஆக மொத்தம் 200 மதிப்பெண், சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் வந்து அவங்க வந்து கட் ஆஃப் வந்து வேலைவாய்ப்புக்கு எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த கட் ஆஃப் ரேஷியோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1:2, சரிங்களா? ஒரு போஸ்ட்டுக்கு 2 பேர் தான் போவீங்க. இன்னொரு விஷயம் என்ன, எல்லாருக்கும் நான் சொல்கிற விஷயம், ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு இந்த இதுக்கு அப்ளை பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 பேர் தான். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே அப்ளை பண்ணாங்க ஒரு 1500, 1000, 2000க்குள்ளே தான் இருக்குது. இப்போ சென்னை, மதுரை, அப்புறம் வந்து சேலம், கோயம்புத்தூர், இந்த மாதிரி மாநகராட்சியில் கொஞ்சம் அதிகமாக ஒரு 1500 2000 பேர் பண்ணியிருக்காங்க. மற்ற மாவட்டங்கள் எல்லாமே 800, 1000, 200 அந்த மாதிரி தான் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய காம்படிட்டர்ஸை நீங்கள் முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ உங்கள் மாவட்டத்துக்குள்ளே தான் நீங்கள் போட்டு போட போகிறீங்க.
அதுவுமே ஒரு 800 1000 பேர்த்துக்குள்ளே தான் உங்களுடைய போட்டி இருக்க போகுது. அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணவங்க யாருமே தேர்வுக்கு போகாமல் இருந்துடாதீங்க, சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் தேர்வுக்கு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடத்தை கற்றுக்க போகிறீங்க. பாடத்தைன்னா ஒரு படிப்பினையை கற்றுக்க போகிறீங்க, சரிங்களா? எக்ஸாம் எப்படி இருக்குது, எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, ஸோ என்னென்னலாம் வருது அப்படிங்கிற ஒரு பாடத்தை அங்கவே கற்றுக்க போகிறீங்க. இப்படி நீங்கள் கற்றுக்கிறது ஜனவரியில் வர்ற மத்திய கூட்டுறவு வங்கிக்கு யூஸ் ஆகியிருக்கும். ஸோ அதனால் வந்து நான் எதுவுமே படிக்கலைங்க, கால் டிக்கெட்டை மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கு கூட எக்ஸாம் போய் அட்டன் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம சொல்லியிருந்தோம் 200 கொஸ்டின் அது 170 மார்க்னா, அப்போ ஒரு கொஸ்டினுக்கு வந்து 0.85 மார்க், சரிங்களா? 0.85 மார்க் வந்து ஒரு கொஸ்டினுக்கு வருது. இப்போ 200 இன்ட்டு 0.85 வந்து 170 கொஸ்டின்ஸ் வந்து 170 மார்க் வந்து வந்துடும், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, நான் செவ்வாய்க்கிழமை விட்டுருங்க. ஸோ நம்ம இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம். நாளையிலேருந்து பார்த்தா கூட புதன், வியாழன், வெள்ளி, சனி 4 நாட்கள் இருக்குது, சரிங்களா? 4 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா 96 மணி நேரம் இருக்குது, சரிங்களா? 4 நாள் 96 மணி நேரம் இருக்குது, சரிங்களா? இந்த 96 மணி நேரம் நிமிடமாக கன்வெர்ட் பண்ணோன்னா 5760 நிமிடம் இருக்குது நம்ம கையில். 5760 நிமிடம் இருக்குது. நான் இன்னைக்கு விட்டுட்டேன், செவ்வாய்க்கிழமை விட்டுட்டேன், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5760ல் ஒரு 1000 நிமிடம் நீங்கள் ஒதுக்குனா கூட போதும், ஒரு 2000 கொஸ்டின் படிக்கலாம், சரிங்களா? 2000 ஒன் வேர்டு படிக்கலாம், சரிங்களா? இந்த 5760 நிமிடத்தில் ஒரு 1000 நிமிடம் நீங்கள் ஒதுக்கி படித்தாலும் கூட உங்களால் 2000 கொஸ்டின்ஸ் வந்து படிக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 நாளுமே நீங்கள் நல்லா கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு நல்லா எக்ஸாம் எழுதி பாருங்கள், சரிங்களா? அதில் ஒன்றும் தவறும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி அட்டம் தான் பண்ண போகிறீங்க, அதாவது கடைசி நேரத்தில் எஃபோர்ட் போகிறீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம், அந்த மனநிலையை வச்சுக்கோங்க, சரிங்களா? கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம், அந்த மனநிலை வச்சுக்கோங்க. ஆனால் அப்பியரன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம வந்து உங்க கூட போய் நம்ம எக்ஸாம் எழுதுறதே மிகப்பெரிய விஷயம். ஸோ நிறைய பேர் உங்க கூட எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாமல் கூட இருக்காங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்களே மனசை திடப்படுத்திக்கிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுங்க, சரிங்களா? அதாவது இப்போ ஒரு ஷார்ட்கட்டாக உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஒரு 4 செட்டு கொடுத்துருக்கோம். இந்த வீடியோக்குள்ளே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோஆப்டிவ் சம்மந்தமாகவே உங்களுக்கு ஒரு 400 கொஸ்டின்ஸ் வரும். அதில் 400மே நல்லா மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் 20-30 கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அது 20-30 கொஸ்டின் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த 4 நாள் தான் மட்டும் தான் படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா?
இதில் வந்து இந்த தேர்வுலேருந்து நீங்கள் மார்க் வந்து கம்மியாக இருக்கீங்க, ஆனால் வந்து நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கீங்க. ஒரு எக்ஸாமுக்கு வந்து எப்படிலாம் கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு படிப்பினையும் நீங்கள் இந்த எக்ஸாம் மூலமாக பெற்றிருக்கீங்க. அப்போ மத்திய கூட்டுறவு வங்கியில் ஒரே அட்டம்ப்டை நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு இப்பயே ஒரு முன்னேற்பாடாக ஒரு பயிற்சியை மேற்கொண்டுட்டீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வெளியே வரலாம். சரிங்களா? எல்லா சூழ்நிலையும் எல்லாருக்கும் ஒரே போல் அமையாது. சரிங்களா? இதே மாதிரி சூழ்நிலையை நானும் அனுபவிச்சிருக்கேன். சரிங்களா? எதுவுமே படிக்காமல் கால் டிக்கெட்டை மட்டும் டவுன்லோட் படிக்கிற விஷயம் வந்து ரொம்ப ஒரு கொடூரமான மனநிலை. சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் நமக்கு நிறைய நேரங்கள் இருக்குது. அடுத்தடுத்து தேர்வுகள் வரத்தான் போகுது. சரிங்களா? அடுத்து TNPSC group 4 போட போகிறாங்க, குரூப் 2 அடுத்தது வரப்போகுது. ஸோ நம்ம படிக்கிறது என்றைக்குமே வீண் போகாதுங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம அது ஒன்றுமே படிக்காமல் கால் டிக்கெட் மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்களா, இந்த நிலைமை எப்பயும் மாறக்கூடாது. அதே போல் வந்து நம்ம வருஷம் வருஷம் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கக்கூடாது. ஒரு அட்டம்ப்டோ ரெண்டு அட்டம்ப்டோலையோ கிளியர் பண்ணி வேலையை வாங்கிட்டு போயிடணும். எக்ஸாம் வருது எக்ஸாம் வருதுன்னு அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா வருஷம்ல நீ எக்ஸாம் மட்டும் எழுதுவீங்க, பாஸ் பண்ணி போக மாட்டீங்க. அதனால் வந்து ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இது ஒரு படிப்புனா, ஸோ இனிமேல் வர்ற எக்ஸாமில் வந்து அட்டம்ப்ட் கிளியர் பண்ணி நீங்கள் வேலை வாங்குற மாதிரி மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது எக்ஸாம் வருதுங்க அப்படின்னு நினைக்கிறதும் ஒரு வித ஒரு என்ன சொல்கிறேன்னா நம்ம வெற்றியை தள்ளி போகிற மாதிரி தான். அதனால் வந்து இந்த அட்டம்ப்ட்டுக்காக நான் சொல்கிறேன், அடுத்த அட்டம்ப்டில் நீங்கள் உள்ளே போயிடலாம். சரிங்களா? ஒருவேளை லக்காக இருந்துச்சுன்னா இந்த அட்டம்ப்ட்லேயே நீங்கள் வேலை வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் வந்து சிறப்பாக படிங்க. இருக்கிற டைமத்தை வந்து ஒரு ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தவறாமல் போய் அட்டன் பண்ணிட்டு எப்படிலாம் கேட்குறானு கூட பார்த்துட்டு வாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு நிமிடத்துக்கு வந்து 2 கொஸ்டின் படித்தா கூட 1000 நிமிடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 கொஸ்டின் படிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்களும் பார்த்துக்கோங்க. ஸோ இக்காலகட்டத்தில் எனக்கு ஸ்டடி மெட்டீரியல் இல்லைங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எங்கே போய் கேதர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்து சிலபஸ் வைஸாக ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துட்டு வரோங்க. அதே போல் யூடியூப்லேயும் நிறைய கிளாஸஸ் தரும், அதுவும் ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறதுக்கு கொடுத்துட்டு வரோம். ஸோ தேவைன்னா வந்து ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி நீங்கள் இந்த எக்ஸாம் கூட யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ மத்திய கூட்டுறவு வங்கியுமே வரத்தான் போகுது. அது எந்த அடிப்படையில் சொல்கிறேன்னா, இப்போ கரசில் வந்து கோர்ஸ் போகிறாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து மத்திய கூட்டுறவு வங்கி வரப்போகுது, அடுத்துமே வந்து பார்த்திங்கன்னா நகர கூட்டுறவு வங்கிலையும் ரெக்ரூட்மெண்ட் வரத்தான் போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் இது பண்ணுங்கள். சப்போஸ் முடியாட்டி கூட மத்திய கூட்டுறவு வங்கியும் அடுத்து வரப்போகிற நகர கூட்டுறவு வங்கிக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.